வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்குக்கு வரும் நிதி திரும்பிச் செல்லக்கூடாது, வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துமாறு ஸ்ரீதரன் கோரிக்கை. அரசாங்கம் மீள்குடியேற்றத்துக்கு ஒதுக்கியிருக்கும் நிதியை ஐந்தாயிரம் மில்லியனாக அதிகரிக்க காதர் மஸ்தான் கோரிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன.
தொடர்வது விரிவான செய்திகள்.
காலச்சூழலுக்கேற்ப அரசியல் களமும் அதற்கான முடிவுகளும் மாற்றம் பெற வேண்டியது அவசியமாகும். அதற்கேற்ப நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகளுடன் அவரவர் கட்சிகளின் கொள்கைகள் மாறுபடாது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளை வெற்றி கொள்வதற்கான சாதக நிலைகளை உருவாக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மத்தியிலே எப்பொழுதும் ஒரு ஜனாதிபதி ஒரு சிங்களவராகத்தான் இருக்க முடியும். தேசிய கட்சிகளுடைய உறுப்பினர்கள் எவ்வாறாயினும் அந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுப்பா கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர சுயமாக நின்று பேசக்கூடிய ஆளுமை எவருக்கு இருக்க முடியாது என்பது தெளிவானது. ஆகவே நாங்கள் தீர்மானித்தது, முதலில் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய மக்கள் முன் வைக்க விரும்புகின்றோம். மாவட்டங்களிலே சில வேறுபாடுகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவற்றை கருத்தில் கொண்டு தனித்தனியாக ஒரு இணக்கப்பாட்டோடு போட்டி போட்டால் எந்த கட்சியும் இன்னொரு தமிழ் கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இந்த தேசிய நலன் சார்ந்து ஒன்றாக போட்டியிடுவது, அல்லது சில சமயங்களிலே தமிழரசு கட்சியினுடைய பட்டியலிலே இப்போ வெற்றிடங்கள் இருக்கிறது, பல வெற்றிடங்கள் இருக்கிறது. அவை அந்த கட்சிகளுடைய சில வேட்பாளர்களை நாங்கள் அந்த பட்டியலிலே இணைத்து கொண்டு ஒரு பட்டியலாக ஒரு பட்டியலும் இன்னொரு இணைந்த பட்டியலாக இரண்டு பட்டியலிலே போட்டியிட முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றும், ஆக முக்கியமானது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாடு இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே மக்கள் முன் கூட்டாக கூட்டாக முன்வைக்க வேண்டும் என்பதும் நான் எதிர்பார்க்கிறேன். மிக அண்மை காலத்தில் ஏனைய எல்லா தமிழ் தேசிய கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த கருத்தை அனுசரித்து ஒரு ஊடக சந்திப்பிலே ஒருமித்த கருத்தை தெரிவி தெரிவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்த முயற்சிகள் எங்களாலே இப்பொழுது எடுக்கப்படுகிறது.
அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் முதல் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
இந்த நாட்டிலே நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் ரூபாக்கள் செலவு வரவு செலவு திட்டத்தில் ஏற்படும் என நேற்று ஜனாதிபதியினால் செலவு விவரம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான வரவுக்கான வழிகள் என்ன என்பது தெளிவாக கூறப்படவில்லை. ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பதும் பொருளியல் ரீதியாக அந்த நாடு முன்னேறுதல் என்பதும் நடைமுறை செலவை விட மூலதன செலவினூடாக அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். ஆனால் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு, வீழ்ந்து போயிருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தை நிமித்துவதற்கு இலங்கையினுடைய மிக நெருக்கடியான காலத்திலே பொறுப்பை எடுத்திருக்கிற நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் என்பதையும் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். மிதமிஞ்சிய ஒரு இராணுவ ஆளணியோடு இருக்கிற இலங்கை பத்து பதினோரு வீதமானதை இராணுவத்துக்காக ஒதுக்கியிருப்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததல்ல. இலங்கையின் வேர்களை கொண்ட புலம்பெயரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்ற அழைப்பையும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருந்தார். புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் மீதும் அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய வரவை ஜனாதிபதி அல்லது அவருடைய தொடர்பை விரும்புகின்றார். ஆனால் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள். இவை தயவு செய்து ஒன்றை யோசியுங்கள். புலம்பெயர்வோரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்று கேட்கிற பொழுது இந்த நாட்டிலே தமிழர்களுக்குரிய அந்த அடிப்படை உரிமை, அரசியல் உரிமை, அவருடைய அந்த தேசத்திலே அவர்கள் தங்களை ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்துகின்ற உரிமையை இந்த நாடு எவ்வாறு தரப்போகிறது என்ற அந்த எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது. குறிப்பாக தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டிலே சமஷ்டி பற்றி பேசப்பட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நெருங்குகிறது. இந்த வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்தால் இலங்கையிலே சமஷ்டி பற்றிய வார்த்தைகள் உச்சரிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள் ஒரு சதம் அடிக்கிற காலத்தை நெருங்குகிறது.
மக்களின் விருப்பமின்றி கனிய மணல் அகழ்வதற்காக கள ஆய்வு இடம்பெற்றால் பாரிய அளவில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய சூழ்நிலை நிலவுகின்றது. இதனால் ஆபத்தான நிலைமைகள் தோன்றலாம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் இரண்டாம் மதிப்பீட்டு விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் கூறுகையில்,
மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். மன்னார் தீவு பகுதி என்பது மிகவும் குறுகிய தாழ்வான நிலப்பகுதியாகும். கடல் நீர்மட்டத்தில் இருந்து தாழ்வான நிலப்பகுதி என்பதனால் மழை காலத்தில் நீர் வடிந்து ஓட முடியாமல் பொதுமக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளனர். இயற்கை அனர்த்தத்தை தாங்குதிறன் கொண்டதாக தீவு பகுதியின் தரை தோற்ற அமைவிடம் இல்லை. அதனால்தான் மன்னார் தீவில் மூன்று மாடிகளுக்கு மேல் கட்டடம் அமைப்பதற்கு நகர அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி வழங்குவதில்லை. ஆகவே இப்பகுதியில் கனியமணல் அகழ்வது என்பது பாரதூரமான விளைவுகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையின் கீழ் இருபத்தி மூன்று அரச திணைக்களங்கள் மன்னார் தீவு பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை வழங்குவதற்குரிய ஏற்பாட்டுக்கு கடந்த இரண்டு முறை சென்ற போதும் மக்களுடைய பாரிய எதிர்ப்பு காரணமாக மேற்கொள்ள முடியாத நிலைமை காணப்பட்டது. அந்த மக்களுடைய விருப்பம் இல்லாமல் தனியார் காணிகளுக்குள் அத்துமீறி உட்புகுந்து இந்த ஆய்வை மேற்கொண்டு தனியார் நிறுவனங்களுக்கு கனியமணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்குவது என்பது அந்த மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகமாகும். எந்த திட்டமாக இருந்தாலும் மக்களுடைய விருப்பமின்றி செயல்படுத்த முடியாது. பாரிய அளவில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்க கூடிய சூழ்நிலை நிலவுவதால் ஆபத்தான நிலைமை தோன்றலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது.
அரசாங்கம் மீள்குடியேற்றத்துக்கு ஒதுக்கியிருக்கும் நிதியை ஐந்தாயிரம் மில்லியனாக அதிகரித்து யுத்தத்தால் இடம்பெயர்ந்த மக்களை மீள்குடியேற்றும் நடவடிக்கையை பூரணப்படுத்த வேண்டும். அதற்கான முறையான செயற்திட்டத்தை அரசாங்கம் அமைக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான முதலாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
யுத்தம் முடிவுறுந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. இன்று வரைக்கும் மீள்குடியேற்றம் சரியாக நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் குடும்பங்கள் மீள்குடியேற்ற வேண்டிய நிலைமைகள் இருக்கின்றது. அந்த பகுதிகளில் இருக்கின்ற வடகிழக்கு, குறிப்பாக நாங்கள் சொல்றோம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மக்கள், அதே போல அந்த எல்லை பகுதிகளில் இருந்த ஏனைய மாகாணங்களிலும் உள்ள மக்கள் இருக்கின்றார்கள். அப்போ அதை நாங்கள் இந்த இது ஒரு அந்த என்ன ஒரு அந்த பிச்சைக்காரனுக்கு புண் கா காரணம் மாதிரி அதை காட்டி இதை எடுக்கிறங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த அரசாங்கம் சரியாக திட்டமிட்டு ஒரு கடந்த காலங்களில் சரியாக அரச இயந்திரம் இயங்கவில்லை, சரியான நடைபெறவில்லைங்கிற அடிப்படையில் தான் உங்களுக்கு இவ்வளவு மக்களுடைய ஆதரவு வந்து இன்று இவ்வளோ ஒரு பெரிய ஒரு வெற்றியோடு வந்திருக்கின்றீர்கள். அதை ப அது அந்த அடிப்படைகளில் நீங்கள் எவ்வளோ கிராம மட்டங்களில் உங்களுடைய அந்த அமைப்பு உறுதியாக இருக்கின்றதோ அதுகளை பயன்படுத்தி இந்த இந்த மேல் குடியேற்றங்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வாங்கள். இனிமேல் இதற்கு பிறகு இல்லை, இன்னும் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ மூன்று வருடத்தில் முடிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை எடுங்கள். நீங்கள் எங்கிட்ட எல்லா பக்கம் பிரச்சனை. அங்கே நாங்கள் போனால் அவர்களுக்கு காணி வழங்குறது இருந்து பிரச்சனை இருக்குது. கடந்த காலங்கள் செய்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் இந்த காணி வழங்குற பிரச்சனை எடுத்து அங்கிட்ட ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப் ஒவ்வொரு வசதி படைத்தவர்கள் செல்வாக்கானவங்கள் ஏக்கர் கணக்கில் துப்புராக்குறாங்க. சாதாரணமாக இயலாத ஒரு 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 குடிமகன் ஒரு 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 அடி ஒரு அங்குலம் துப்புராக்குனா உடனடியாக அவர் அரெஸ்ட் பண்ணி போடுறாங்க. இதுதான் நிலைமை. கடந்த காலங்களில் உள்ள நிலைமை இன்றும் அது தொடர்கிறது. அப்போ அதுக்கெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதற்காக தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அப்போ அதில் கிட்டத்தட்ட எண்ப எண்பத்தைந்தாம் ஆண்டுக்கு பிறகு உள்ள காணிகளை திக் ஃபாரஸ்ட் இல்லாத காணிகளை விடுவிப்போம். அங்கே உள்ள மக்கள் யுத்த காலங்களில் இடம்பெயர்ந்து டயஸ்போராக்கள் இன்றைக்கு அவங்கிற சொல்றவங்க வந்து வெளிகளில் நல்ல நிலைமையில் இருக்கின்றார்கள். அவர்களே வந்து நாட்டுக்கு வந்து முதலீடு செய்வதற்கு ரெடியாக இருக்கின்றார்கள். ஆனால் அதற்குரிய ஒழுங்குகள் கடந்த காலங்களும் செய்துபடவில்லை. இப்பொழுதும் இதுவரைக்கும் சரியாக அது செய்கிறதாக தெரியவில்லை.
கடவுச்சீட்டு விநியோகத்திற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இன்று முதல் வாரத்தின் ஏழு நாட்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும். அதன்படி கொழும்பு பத்தரமுல்லைக்கு விசேட பஸ் சேவை இன்று முதல் இரவு வேளைகளில் இடம்பெறும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்தவாறு வடக்கு மாகாணத்துக்கு பல்வேறு திட்டங்களுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கியுள்ளார் என்றும் அவருக்கு எமது வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் திட்ட மீளாய்வு கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எமக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நாம் முழுமையாக செலவு செய்ய வேண்டும் என்றும் எவ்வளவு விரைவாக அந்த நிதியை செலவு செய்து முடித்து மேலதிக நிதியை நாம் கோர வேண்டும். இது எமக்கு சவாலானதுதான். நாம் நிதியை திருப்பி அனுப்பாமலே நிதியை திருப்பி அனுப்பியதான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பெருமளவு நிதி எமக்கு கிடைக்கப்பெறும் நிலையில் அதை உரிய முறையில் செலவு செய்ய வேண்டும். எமது செயற்பாடுகளை ஊடகங்கள் உட்பட பல தரப்புகளும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே வெளிப்படைத்தன்மையான நிதியை விரைவாக செலவு செய்ய வேண்டும். அத்துடன் ஜனாதிபதி வீதி அபிவிருத்திக்காக விசேட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியை வடக்கின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சமமாக பகிர தேவையில்லை. தேவைப்பாடுகள் எங்கு அதிகமோ அங்குதான் அதிகளவு நிதியை ஒதுக்குங்கள். மேலும் இந்த திட்டத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு தெரிவுகளை முன்னெடுக்காமல் வன்னி பிராந்தியத்தின் ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று நேரடியாக பார்த்து தெரிவு செய்யுங்கள். அப்போதுதான் அந்த மக்கள் அனுபவிக்கின்ற வலி உங்களுக்கு தெரியும் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவின் மீதும் இந்திய பிரதமர் மோடி மீதும் தனக்கு மிகுந்த மரியாதை இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியுதவி நிறுத்தப்பட்டுள்ளமை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியர்களிடம் அதிக பணம் இருப்பதாகவும் வளர்ந்து வரும் பொருளாதாரம் மற்றும் அதிக வரி விகிதங்களை கொண்ட இந்தியாவிற்கு அத்தகைய நிதியுதவி தேவையில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்காவை பொறுத்தவரை இந்தியா உலகில் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாகும் எனவும் அவர்கள் அதிகமாக வரி விதிப்பதால் தாம் அங்கு செல்ல முடியாத நிலை காணப்படுவதாகவும் எனினும் இந்தியா மற்றும் பிரதமர் மீது தனக்கு மிகுந்த மரியாதை உள்ளதெனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்டு வந்த இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் நிதியை நிறுத்தி வைக்க எலோன் மஸ்க் தலைமையிலான குழு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் வருடாந்தம் அறிவிக்கப்படும் ஐசிசி விருதுகளில் ஒன்றான அதிசிறந்த முன்னேறி வரும் வீரராக இலங்கையின் கமிந்து மெண்டிஸ் தெரிவாகியிருந்தார். கொழும்பு ஆர் பிரேமதாச அரங்கில் வருடத்தின் ஐசிசி ஒருநாள் கிரிக்கெட் சிறப்பணிக்கு தெரிவான சரித் அசலங்க, வனிந்து ஹசரங்க, குசல மெண்டிஸ், பெத்தும் நிசங்க ஆகியோருக்கு ஐசிசி விருதை ஐசிசி சார்பில் இலங்கை அணியின் தலைமை பயிற்றுனரும் முன்னாள் இலங்கை அணி தலைவருமான சனத் ஜெயசூரிய வழங்கி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்குக்கு வரும் நிதி திரும்பிச் செல்லக்கூடாது, வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துமாறு ஸ்ரீதரன் கோரிக்கை. அரசாங்கம் மீள்குடியேற்றத்துக்கு ஒதுக்கியிருக்கும் நிதியை ஐந்தாயிரம் மில்லியனாக அதிகரிக்க காதர் மஸ்தான் கோரிக்கை.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.